தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அனைத்து வித்தைகளிலும் வெற்றி பெற வைக்கும் திருப்பதிகம். மகாவிஷ்ணு தனது சக்கராயுதம் திரும்ப வேண்டி 1000 தாமரை மலர்கள் கொண்டு பூஜிக்கும் போது ஒரு மலரை இறைவன் மறைக்க தனது கண்மலர் கொண்டு மகாவிஷ்ணு பூஜித்ததால் இங்கே நேத்திரார்ப்பணேஸ்வரர், அம்பிகை சுந்தர குஜாம்பிகை. கண்ணை பிடுங்கி தந்ததால் இது திருவீழிமிழலை. மக்களின் பசிப்பிணி போக்க இறைவனிடம் திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர் இருவரும் படிக்காசு பெற்ற தலம். திருநாவுக்கரசரை விட தனக்கு படிக்காசு குறைவதைக் கண்டு திருஞான சம்பந்தர் பாடிய திருப்பதிகம் தான் இது. அனைத்து வித்தைகளிலும் வெற்றி பெற துதிக்க வேண்டிய திருப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். அலர்மகள் மலிதரு அவனியில் நிகழ்பவர் மலர்மலி குழலுமை தனையிடம் மகிழ்பவர் நலமலி உருவுடை அவர் நகர் மிகு புகழ் நிலமலி மிழலையை நினைய வல்லவரே. ஏ இருநிலம் மீதன் மீசை எழில் பெரும் உருவினர் கருமலி தருமிகு புவி முதல் உலகினில் இருளரு மதியினர் இமையவர் தொழுதெழு நிருபமன் மிழலையை நினைய வல்லவரே. ஏ கலைமகள் தலைமகன் இவன் என வருபவர் அலைமலி தரு பூணல் அறவொடு நகுதலை இலைமலி இதழியும் இசை தரு சடையினர் நிலைமலி மிழலையை நினைய வல்லவரே. ஏ மாடமசன மகள் தருமணம் உடையவர் காடமர் கழுதுகள் அவை முழவோடு இசை பாடலின் நவில்பவர் மிகுதரும் உலகினில் நீடமர் மிழலையை நினைய வல்லவரே. ஏ புகழ்மகள் துணையினர் புரிகுடல் உமைதனை இகழ்வு செய்தவனுடை எழில்மறை வழிவளர் முகமது சீதை தர முனிவு செய்தவன் மிகு நிகழ்தரு மிழலையை நினைய வல்லவரே. ஏ அன்றினரறியன வருபவர் அரிதனில் ஒன்றிய திரிபுரம் ஒரு நொடியில் ஏறி சென்று கொள்வகை சிறு முறுவல் கோடு அழிபெற நின்றவன் மிழலையை நினைய வல்லவரே. ஏ கரம்பயில் கோடையினர் கடிமலர் அயனதோர் சிரம்பயில் அறவேரி சிவனுரை செழு நகர் வரம்பயில் கலை பல மறைமுறை அறநெறி நிரம்பினரு மிழலையை நினைய வல்லவரே. ஏ உருக்கிய உணர்வினோடு ஒளி நெறி செல்லும் அவர் அரக்கண்ணன் மணி மூடி ஒரு பதம் இருபது கரக்கண நெறிதர மலரடி வீரல் கோடு நெருக்கினன் மிழலையை நினைய வல்லவரே. ஏ அடியவர் குழுமிட அவனியில் நிகழ்பவர் கடிமலரயனரி கருதரு வகை தழல் வடிவுரு இயல்பினோடு உலகுகள் நிறைதரு நெடியவன் மிழலையை நினைய வல்லவரே. ஏ மன்மதன் என ஒளி பெருமவர் மருதமர் பன்மலர் தூவருடை அவர்களும் மதியிலர் துன்மதி அமணர்கள் தொடர்வரு மிகு புகழ் நின்மலன் மிழலையை நினைய வல்லவரே. ஏ நித்திலன் மிழலையை நிகரிலி புகலியுள் வித்தக மறை பலி தமிழ் விரகண மொழி நித்திலன் மிழலையை நிகரிலி புகலியுள் வித்தக மறை மலி தமிழ் விரகண மொழி பத்தியில் வருவனு பத்திவை பயில்வோடு கற்று வல்லவர் உலகினில் அடியவரே.
பத்தியில் வருவன பத்திவை பயில் ஒடு கற்று வல்லவர் உலகினில் அடியவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.